Hi friends, welcome back to SHelinSHiyan. இப்போ நம்மக்கிட்ட ஒரு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அதை எப்படி அளவு எடுக்கிறதுன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம உயரம் ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஒரு நோட் எடுத்து இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. இப்போ உயரம் வந்து 13. ஓகேவா? அடுத்து ஷோல்டர். இப்போ ஷோல்டர் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். கரெக்டாக நம்ம வந்து உடம்புல வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ப்ளவுஸை வச்சுக்கோங்க. இந்த கை ஜாயின்லேருந்து அந்த கை ஜாயிண்ட் அது உள்ளதான். இது வரையும் ரொம்பவும் ப்ளவுஸை இழுக்கக்கூடாது, ரொம்ப உள்ளே தள்ளவும் கூடாது. ஓகேவா? ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா நமக்கு 11.5 வருது. இப்போ இந்த 11.5 இதில் குறிச்சிக்கலாம். ஷோல்டருங்கிறது 11.5. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்தோட அகலம் பார்க்க போகிறோம். கழுத்தோட அகலமும் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுக்கோங்க. துணி நகலாமல் இருக்கிறதுக்கு ஸ்கேல் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரிகிறதுக்கு இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கழுத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா 8 இன்ச் வருது. இப்போ அந்த 8 இன்ச்சையும் நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து ஆம்கோல் நீளம் பார்க்க போகிறோம். இப்போ ஆம்கோல் நீளம் எப்படி எடுக்கிறதுன்னு பாருங்கள். அந்த ஜாயிண்ட்லேருந்து ஷோல்டர் ஜாயின்லேருந்து கீழே வரையும் உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா ஸ்கேல் வச்சுக்கோங்க. அந்த தையல் கிட்ட ஸ்கேல் வச்சிங்கன்னா எவ்வளோ அளவுகள் வருதுன்னு பாருங்கள். நமக்கு 6 இன்ச் வருது. இப்போ அந்த 6 இன்ச்சை வந்து நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பின்கழுத்து இறக்கம். இப்போ பின்கழுத்து இறக்கம் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். பிகினர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நோட்டில் இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அளவுகளை நோட் பண்ணி ஒரு ப்ளவுஸ் ஒரு 10 ப்ளவுஸாவது கட் பண்ணி நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து டைரெக்டாக ப்ளேஸ் பண்ணி தைச்சிக்கலாம். இப்போ கழுத்தோட இறக்கம், பின்கழுத்தோட இறக்கம் 7.5 வருது. இப்போ அந்த 7.5 இன்ச்சு நான் வச்சுட்டேன். இப்போ மார்பு சுற்றளவு இதுதான் நமக்கு இப்போ மெயின். ப்ளவுஸை வந்து இப்படி வச்சு நீங்கள் எப்போதுமே மார்பு சுற்றளவு எடுக்காதீங்க. ஓகேவா? உள் பக்கமாக திருப்பிக்கங்க. ஏன்னா இப்படி நம்ம வச்சு எடுத்தோம்னா துணி சுருங்கி இருக்கும், நமக்கு மார்பு சுற்றளவு அக்யூரேட்டாக கிடைக்காது. இப்போ நான் எப்படி கிளாத்தை வந்து திருப்பினேன் பாருங்கள். உள் பக்கமாக எடுத்து நல்லா ப்ளவுஸை வந்து நம்ம உடம்புல எப்படி வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி நீங்கள் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த தையல் ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து இந்த ஜாயிண்ட் வரையும், அதாவது நம்ம தையல் வந்து எங்கே தச்சிருக்கோமோ அதுலேருந்து இந்த தையல் வரையும் மார்பு சுற்றளவு எடுக்க போகிறோம். கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இங்கே இருந்து இந்த எண்டு வரையும் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். அங்கே தையல் இருக்குது, இங்கேயும் தையல் இருக்குது. அப்போ கரெக்டாக வச்சா ப்ளவுஸை ரொம்ப இழுக்கவும் இழுக்காதீங்க, ரொம்ப உள்ளே தள்ளாதீங்க. இப்படி எடுத்தால் நமக்கு எத்தனை வருது? 18 இன்ச் வருது. ஓகேவா? இப்போ அந்த 18 இன்ச்சை நம்ம 18 சென்டிமீட்டர் வருது. 18 சென்டிமீட்டரை நம்ம இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்கமும் அதே மாதிரி ஹூக் பக்கெட்டு இதே மாதிரி டேப் வச்சு இதே மாதிரி வச்சு ரொம்ப இழுக்காதீங்க, ரொம்பவும் லூஸ் விடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 9 இன்ச் வருது. ஓகேவா? இப்போ இந்த 9 இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு we பட்டிக்கிட்ட இப்போ நம்ம இந்த கொக்கி கட்டுறதுக்கு அந்த இதை வந்து மென்ஷன் பண்ணாதீங்க, கொஞ்சம் தள்ளி மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே வந்தால் திரும்பவும் 9 இன்ச். ஓகேவா? இப்போ 9 + 9 இதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்லித்தரேன். இப்போ இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவுங்கும்போது நம்ம அந்த கொக்கி மாட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த பீஸை நீங்கள் எப்போவுமே கால்குலேட் பண்ணக்கூடாது. இங்கேருந்து இழுத்து பிடிச்சி இப்படி கொண்டுட்டு வாங்க. இப்படி இடுப்பு சுற்றளவை இழுத்து கொண்டுட்டு வாங்க. டேப்பை லூஸ் பண்ணி விட்டுட்டு வந்தீங்கன்னா இங்கே கரெக்டாக இந்த கொக்கி கட்டுற இடத்துக்கிட்ட இதை ஃபுல்லாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், 28 வருது. இப்போ 28ங்கிறத இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. 28 மார்க் பண்ணிக்கிட்டீங்களா? அடுத்து ஆம் ரவுண்ட். இப்போ ஆம் ரவுண்டு நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுவும் நம்ம உள் பக்கமாக தான் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டேப் எடுத்து அந்த ஷோல்ட்ரு ஜாயின் கிட்ட இருந்து இப்படி வச்சு இப்படி வாங்க. வச்சிங்கன்னா நமக்கு எவ்வளோ வருது? 8 8 ஆர் 8.25 இந்த மாதிரி வரும். நம்ம ரொம்ப இழுத்து பிடிச்சோம்னா அதுக்கு சுருக்கம் வந்துடும். 8 வருது. இப்போ நம்ம இந்த ஆம் ரவுண்டை குறிச்சிக்க போகிறோம். 8.25. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பின்பக்கம் தேவையான அளவு எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ முன்பக்கம் தேவையான அளவு எல்லாமே எடுக்க போகிறோம். ஓகேவா? இப்போ ப்ளவுஸை திருப்பிக்கோங்க. திருப்பி முன்கழுத்து இறக்கம் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? எப்போவுமே இந்த கொக்கி மாட்டுவோம் பார்த்தீங்களா, அதாவது வி பட்டின்னு சொல்லுவாங்க, இந்த பக்கட்டு தான் நம்ம அளவு எடுக்கணும். இப்போ ஸ்கேலை இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருந்து கீழே வரையும் கழுத்தோட லெங்க்த் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ கழுத்தோட லெங்க்த் எவ்வளோ இருக்குது? 7 இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த 7 இன்ச்சை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கப்புறம் தையலுக்கு எவ்வளோ விடணும், எவ்வளோ சேர்க்கணுங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லித்தரேன். ஓப்பன் உயரம், ஓப்பன் உயரம்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்த இடத்துலேருந்து இந்த பட்டி ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துலேருந்து இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடம் வரையும் தான் நமக்கு ஓப்பன் உயரம். இதை தான் ஓப்பன் உயரம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஓப்பன் உயரத்தை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 4 இன்ச்சு 3.5 இன்ச் வருது. அப்போ 3.5 நீங்கள் குறிச்சிக்கோங்க.
அடுத்து டாட்டோட டிஸ்டன்ஸ். டாட்டோட டிஸ்டன்ஸ்னால் என்ன? நம்ம வந்து இந்த வி பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் இங்கேயும் நம்ம வி பட்டி ஜாயின் பண்ணுறப்போ ஒரு 1/4 இன்ச் உள்ளே போயிடும். அந்த 1/4 இன்ச்லேருந்தே நீங்கள் இந்த அளவு வந்து எடுத்துக்கோங்க. அப்போ ஒரு 3 வருது. அப்போ 3யை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி 3, இந்த 3யை மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டாட்டோட அளவு, நம்ம உள்ள டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதோட டாட்டோட அளவு. இப்போ டாட்டோட அளவு என்ன வருது? 1 இன்ச் வருது. டாட்டோட அளவு 1 இன்ச் வருது. அப்போ அந்த டாட்டோட அளவு 1 இன்ச்சை குறிச்சிக்கோங்க. நான் எப்படி எங்கேருந்து மெஷர் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட்டு முன் உயரம். முன் உயரம்னா நமக்கு அந்த ஷோல்ட்ரு ஜாயிண்ட்ல இருந்து கீழே பாருங்கள், அந்த பட்டி ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட் ஜாயிண்ட்டு, அது வரையும் நம்ம மென்ஷன் பண்ணணும். இப்போ டேப் எடுத்து நான் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்படி சேர்த்து பட்டிக்கிட்ட சேர்த்து இழுத்து பிடிச்சிங்கன்னா வந்துடும். இப்படி வச்சு இப்படி வச்சு அந்த பட்டியை அந்த டேப்பையும் அந்த பட்டி ஜாயின்கிட்டையும் நம்ம நல்லா இழுத்து பிடிச்சி பார்த்தோம். ரொம்ப இழுக்க வேண்டாம், லைட்டாக இழுத்து பார்த்தோம்னா நமக்கு கரெக்டாக 12 வருது. 12 வருதா? இப்போ அதை மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பட்டி நீளம் பட்டி அகலம் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். கை நீளம் கை அகலத்தை வந்து இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கையோட நீளம் என்ன, இந்த மாதிரி நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். இப்படி எடுத்து இந்த ஷேப்பில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கையோட நீளம் வந்து கரெக்டாக வரும். அதாவது ஷோல்டர் சென்டர்கிட்ட கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து நம்ம இதை மென்ஷன் பண்ண போகிறோம். இவ்வளோ இருக்குது, 6 இன்ச் இருக்குது. இப்போ கையோட நீளம் வந்து 6 இன்ச். இப்போ அந்த 6 இன்ச் வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கையோட அகலம். இப்போ கையோட அகலம் எவ்வளோ இருக்குது? இதுதான் கையோட அகலம். இப்போ கையோட அகலத்தை வச்சு நம்ம குறிச்சிக்கலாம். இப்போ குறிச்சிட்டா 5.5 வருது, 5.5 வருது. ஓகேவா? இப்போ 5.5 இன்ச்சு குறிச்சிக்கோங்க, 5.5 சென்டிமீட்டர். ஓகே, அவ்வளோதான். இதை எப்படி நம்ம தையலுக்கு அளவுகள் எக்ஸ்ட்ரா எவ்வளோ சேர்க்கணும் என்னங்கிறத.